மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Nalam Vazha நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிற ஆசனோட பேர் Paschimottanasana. இது வந்து உட்கார்ந்தே செய்கிற மாதிரி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உட்காந்துட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு காலை வந்து நீட் மடக்கி வச்சுட்டு பொறுமையாக வந்து காலை வந்து நீட்டி வச்சுருங்க. ஒவ்வொரு காலாகவும் வரலாம், ரெண்டு காலாகவும் வரலாம். இப்போ எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கால், ஆங்கிள், நீஸ் எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. ஸ்பைனு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கையும் சேர்த்து இப்படி முன்னாடி வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு கையும் மேலே தூக்கலாம். அப்படியே வந்து இந்த முதுகு தண்டை நல்லா மேலே வந்து தூக்கணும். அந்த ஸ்பைனை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு அரை இன்ச்சு வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்டெண்ட் ஆகும். கொஞ்சம் நல்லா இப்படி பண்ணீங்கன்னா ஒரு எக்ஸ்டெண்ட் ஆகும். அதே மாதிரி வந்து என்ன பண்ணுவீங்க, இன்னேல் பண்ணிக்கிட்டே இன்னேல், பெண்ட் ஃபார்வர்ட், எக்ஸேல். இங்கே வரும்போது மூச்சை வெளியில விட்டுருங்க. இப்போ கை வந்து எப்படி வரணும்னா உங்களுக்கு ஆக்சுவல் போர்ஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அடுத்தது உங்களுக்கு எப்படி மாடிஃபை பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ரெண்டு கையும் எடுத்து இந்த பிக் டோவை பிடிக்கணும். பிடிச்சிட்டு நல்லா அப்படி நிமிர்ந்து வந்து ரெண்டு இந்த எல்போ இருக்கு பார்த்தீங்களா, இது கீழே வைக்கணும். வச்சுட்டு இந்த தலையை வந்து இப்படி கீழே வைக்கணும். சரிங்களா? இதே நேரத்தில் இந்த முட்டியை வந்து மடங்கக்கூடாது, இந்த கால் வந்து இப்படி தூக்கக்கூடாது. உங்களுக்கு ஆக்சுவல் போஸ்டர் வந்து நான் சொல்லிடுறேன். வச்சுட்டு நல்லா அப்படி நிமிர்ந்து இப்படி வைக்கிறோம், தலையை உள்ள வைக்கிறோம். சரிங்களா? இதுலயே ஸ்டே பண்ணோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தலையை மட்டும் தூக்குறோம். அப்புறம் உடம்ப நிமித்திடுறோம். கை ரெண்டு எப்படி கொண்டு போகணுமோ அதே மாதிரி கொண்டு வரும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு பழகுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கை ஒன்று வந்து கை இதில் பிடிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா கை இந்த எல்போ கீழே வராது. அப்படி இல்லைன்னா இப்படி கால் தூக்கிடும். அந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. அது உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறதுன்னு அவங்க பண்ணுற ஈஸியாக பண்ணுறதுன்னு அவங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் எப்படி பண்ணணும்னா காலை வந்து கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே வந்து ஒரு தலைகாணி போட்டுக்கலாம். கீழே நேரத்தில் தலைகாணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். காலை கொஞ்சம் இப்படி வச்சுட்டு எப்பயுமே இப்படி சொன்ன மாதிரியே நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்படி அப்படியே இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நமக்கு இதில் மெயின் விஷயமே என்னன்னா நம்ம வயிறு வந்து இந்த தொடப்பகுதியில் வந்து அழுந்தணும். அதுதான் நமக்கு மெயின். ஃபர்ஸ்ட் இப்படி கால் வச்சு வச்சுருந்தோம். இப்போ பண்ண முடியாதவங்களுக்கு இப்படி வச்சு பண்ணுங்க. ரொம்ப நேரம் இப்படி வைக்க முடியலன்னா தலையாணி கீழே வச்சுக்கலாம். இப்படி வச்சு இப்படி பண்ணுங்க. சரியா? இதுலேயே கொஞ்சம் ஸ்டே பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. நீங்கள் இப்படி வச்சு வச்சு கொஞ்சம் பழக பழக உங்க கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி கீழே வரும்.
சரிங்களா? இதுக்கு பெயர் வந்து Paschimottanasana அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். இதுக்கு இங்கிலீஷ்லேயும் வேறு பெயர் இல்லை, இதே தான் பெயர் தான் வரும். நம்ம ஒரு இன்னேல் எக்ஸேல் எடுத்துக்கலாம். Inhale, exhale, inhale, exhale. ஒவ்வொரு ஆசனாவும் செஞ்சு முடிச்சிட்ட அப்புறம் ஒரு இன்னேல் எக்ஸேல் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? ஓகே. இதுலேயே வந்து உங்களுக்கு இன்னும் ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னன்னா, கால் எப்படி வச்சுக்கிறோம், அப்படியே மொல்லமாக இப்படி நீட்டி வச்சிடுறோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, கை மேலே தூக்கி அப்படியே இந்த காலை தாண்டி கையை வைக்கணும். சரிங்களா? உங்களோட கோல், உங்கள் டார்கெட் எப்படி இருக்கணும்னா, இந்த காலை தாண்டி கையை வைக்கணும். அப்படி அப்படியே தூக்கிட்டு வந்து கையை இப்படி பின்னாடி வைக்கணும், இப்படி பெண்ட் பண்ணணும். சரிங்களா? இது இப்போ செய்ய செய்ய உங்களுக்கு வந்து நல்லா வந்து முன்னாடி இப்படி வந்துடுவீங்க. சரிங்களா? இதை கொஞ்சம் ஃபோர்ஸாக இப்படி பண்ணிட்டீங்கன்னா கை நல்லா இப்படி வந்துடும். சரியா? செய்ய செய்ய இப்படி செய்ய செய்ய என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முன்னாடி வந்துடுவீங்க. இந்த சின்ன லாஜிக்லாம் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா அழகாக செஞ்சிடலாம் ஆசனாவை. சரிங்களா? இந்த ஆசனா Paschimottanasanaவோட பயன்களை இப்போ பார்த்துடலாம். கடந்த பகுதியில் உங்களுக்கு சொன்ன மாதிரி வக்ராசனால இருக்கிற மாதிரியே தான் அதோட பெனிஃபிட் தான் இதுவும் வர மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லதுன்ட்டு, அதே மாதிரி இது டயபெட்டிஸ்க்கும் இதுவும் வந்து இந்த ஆசனா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி தொப்பை கம்மியாகணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து பண்ணலாம். லேடிஸும் பண்ணலாம், ஜென்ஸும் பண்ணலாம், பசங்க எல்லாருமே வந்து சேர்ந்து செய்யலாம். இதை வீட்டில் முயற்சி செஞ்சு பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த ஆசனாவை அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.